கடக ராசியிலோ கடக லக்கணத்திலோ பிறந்த உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரப்போகிறது? பிரச்சனைகள் வந்தால் அதை எப்படி சரி செய்வது? அதாவது கடனால், நோயால், திருமணத்தால் அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனைகளினால் வரக்கூடிய எத்தனையோ தொந்தரவுகளை ஏன் வருகிறது? அவைகளை தீர்ப்பதற்கு ஏதேனும் வழிகள் இருக்கின்றனவா? நீங்கள் சந்திரன் என்றாலே எப்பொழுதுமே ஒரு ஏற்ற இறக்கம், பதினைந்து நாள் தேயும் பதினைந்து நாள் வளரும். அப்பொழுது ஒரே மாதிரியாக இவருடைய லைஃப் செல்வதில்லை. வாழ்க்கை வந்து வட்டம் என்பது போல் ஏறி இறங்கக்கூடிய அமைப்புகளில் தான் இவர்கள் லைஃப் ஏறும். இந்த கடகராசி கடகலக்கணம் எப்ப தப்பு பண்ணுதுன்னா, நல்லா இருக்கிறப்ப நிறைய செலவு பண்ணி எல்லாம் பண்ணிட்டு, நல்லா இல்லாதப்ப என்னடா பண்றதுனேன்னு அந்த மாதிரி பண்ண முடியலையே, இருக்கிற பணமெல்லாம் கடன் ஆகுதே, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு வருத்தம் அடைஞ்சு அழுகாத கடகலக்கணம் கடகராசியே இல்லை. எட்டாம் இடமா சனி பகவான் வர்றார். அப்போ ஆயில் கண்டம், இங்க கடகராசி கடகலக்கணமும் கட்டாயம் விபத்து கண்டம் சர்ஜரியை சந்தித்தே தீரும். வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபியா பேசுகிறேன். கேம் சேஞ்சர் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்று கடக ராசி கடக லக்னம், கடக ராசியிலோ கடக லக்னத்திலோ பிறந்த உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வரப்போகிறது? பிரச்சனைகள் வந்தால் அதை எப்படி சரி செய்வது? அதாவது கடனால், நோயால், திருமணத்தால் அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனைகளினால் வரக்கூடிய எத்தனையோ தொந்தரவுகளை ஏன் வருகிறது? அவைகளை தீர்ப்பதற்கு ஏதேனும் வழிகள் இருக்கின்றனவா என்பதனையும், இந்த கடகராசி கடகலக்கணத்துக்கு உண்டான ஒரு அற்புதமான குபேர யோகத்தை எப்படி இயக்குவது என்பதனையும் உங்களுக்கு இன்று அருமையாக விளக்கப் போகிறேன். பாருங்கள் நண்பர்களே, இந்த கடகராசி ஒரு தாய்மையான ராசி, அதாவது சந்திரனுடைய தன்மையுடைய ராசி. நீங்கள் சந்திரன் என்றாலே எப்பொழுதுமே ஒரு ஏற்ற இறக்கம், பதினைந்து நாள் தேயும் பதினைந்து நாள் வளரும். அப்பொழுது ஒரே மாதிரியாக இவருடைய லைஃப் செல்வதில்லை. வாழ்க்கை வந்து வட்டம் என்பது போல் ஏறி இறங்கக்கூடிய அமைப்புகளில் தான் இவர்கள் லைஃப் ஏறும். அப்போ நல்லா இருக்கிறப்பயே இவங்க என்ன பண்ணிக்கணும், வாழ்க்கைக்கு உண்டான அந்த தேஞ்சு போற காலங்களுக்கு உண்டான விஷயங்களை சேமிப்பு பண்ணிக்கணும். இந்த கடகராசி கடகலக்கணம் எப்ப தப்பு பண்ணுதுன்னா, நல்லா இருக்கிறப்ப நிறைய செலவு பண்ணி எல்லாம் பண்ணிட்டு, நல்லா இல்லாதப்ப என்னடா பண்றதுனேன்னு அந்த மாதிரி பண்ண முடியலையே, இருக்கிற பணமெல்லாம் கடன் ஆகுதே, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்னு வருத்தம் அடைஞ்சு அழுகாத கடகலக்கணம் கடகராசியே இல்லை. அப்ப கடகராசி கடகலக்கணம் அதிர்ஷ்டமுடையதான்னா இயற்கையிலேயே அதிர்ஷ்டமுடைய ராசி லக்கணங்களில் நம்பர் ஒன் பார்த்தீங்கன்னா கடகம், நம்பர் டூ பார்த்தீங்கன்னா சிம்மம். ஏன்னா அது சூரியன் சந்திரனோட வீடு. அதனால நல்ல அதிர்ஷ்டம் உடையது தான் இந்த ரெண்டுமே. ஆனாலும் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி சந்திரனோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால இவங்க வாழ்க்கை ஏற்ற இறக்கமாகவே இருந்துகிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா வர்றப்ப சேமிப்பையும், டவுனாக போகிறப்ப கொஞ்சம் கரெக்டாக இருக்கிறதுக்கு அந்த விஷயத்தை சரி பண்ணிக்கிறதுக்கும் மிக மிக முக்கியமாக இவங்க மனசு தான் இவங்க சரி பண்ணி வச்சுக்கணும். கடகராசியை பொறுத்த வரைக்கும், கடக லக்னத்தை பொறுத்த வரைக்குமே ஆறாம் இடமா குரு இருக்கிறதுனால இவங்களுக்கு சர்க்கரை வியாதி வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். அதே போல குருனா பெரும் கடன். பாருங்க, கடகராசி கடக லக்னம் கடன் படக்கூடாது. பட்டா அது பாட்டுக்கு ஒரு கோடியில போய் நிற்கும். கோடி கணக்கில் கடன் இருக்காங்களே அந்த மாதிரி போய் நிற்கும். அதே மாதிரி நோய் வந்தாலும் பெருநோய் வந்துடும். போய் பட போய் எந்நேரம் டெய்லி மாத்திரைக்கே ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா செலவு பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் விடக்கூடியது இந்த கடகராசி கடக லக்னத்துக்கு உண்டான ஒரு அமைப்பு. அது மட்டுமல்ல, இயற்கையாகவே ஆறாம் இடம் குருவா இருக்கிறதுனால இங்க குருநாதர்களுடைய பகை, அதாவது இவங்களுக்கு ஆசிரியராக இருக்கிறவங்க, இவங்களுக்கு இவங்களோட குழந்தைங்களோட இவங்களோட எல்லாம் இவங்களுக்கு பகை வந்து, குழந்தையே பகையா இருந்தா எப்படிங்க? குழந்தைகிட்ட போய் சண்டை போட்டு டெய்லி சண்டை போட்டுட்டு இருந்தா மனசு நல்லா இருக்குமா? எப்பவுமே நமக்கு ஒரு ஆறுதல், நம்ம சம்பாதிக்கிறது, நம்ம எல்லாமே பண்ணிக்கிறது எதுக்காக? நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தானே. ஆனா இவங்க அதுல என்ன ஆயிரும், குழந்தைங்க கிட்ட சண்டை போட்டு குழந்தைங்க இவங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும். அப்ப அதனால நிம்மதி இல்லாம இவங்க போவாங்க. அது மட்டும் இல்லை, கடகராசி கடகலக்கணத்துக்கு ஆன்மீகத்துல ஒரு சந்தேகம் வந்துடும். ஏன்னா காலபுருஷனுக்கு அது ஒன்பதாம் இடம், இவங்களுக்கு அது ஆறாம் இடமா இருக்கிறதுனால கடகராசி கடக லக்கணத்துக்கு தனுசு ராசிங்கிறது இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஆறாம் இடமா இருக்கிறதுனால கொஞ்ச நாள் ஆன்மீகம் இருக்கும், கொஞ்ச நாள் வந்து பகுத்தறிவு இருக்கும். அப்ப இந்த மாதிரி இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? கடவுள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற எண்ணம் அடிக்கடி இவங்களுக்கு வந்து வந்து போகும். அப்ப அந்த மாதிரிலாம் இல்லாம ஒரே எண்ணம், கடவுள் இருக்கார் அப்படின்னு நம்பினவங்க ஜெயிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இல்லைன்னா கடவுள் இல்லைன்னா ஒட்டுக்க கடவுள் இல்லைன்ட்டு போயிருங்க. ரெண்டுக்கும் நடுவில் நிற்காம இருந்தாவே மிகப்பெரிய வெற்றிகளை உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடமா சனி பகவான் வரார். அப்போ ஆயில் கண்டம், இங்க கடகராசி கடகலக்கணமும் கட்டாயம் விபத்து கண்டம் சர்ஜரியை சந்தித்தே தீரும். ஏனென்றால் எட்டாம் இடமாக சனி பகவான் வருகிறார். எனவே கடகலக்கண கடகராசி ஒரு விபத்து, ஒரு கண்டம், ஒரு சர்ஜரி, ஒரு திடீர் தாக்குதல், ஒரு எதிரி தொந்தரவு, ஒரு வழக்கு, வம்பு, பிரச்சனை, இவைகளை அடை இவை வழக்கு, வம்பு, கோர்ட்டு கேஸு, இப்படி ஏதோ ஒன்று நண்பர்களே, இவை எல்லாம் தாக்கினால் உங்களால் தாங்க முடியாது. இவற்றில் ஏதோ ஒன்றாவது உங்களை என்ன பண்ணும், பிரச்சனைக்குரியதாக மாற்றும்.
ஆயில் கண்டத்தை கொடுக்கறது இல்லை. ஆனா ஆயில் கண்டம் அளவுக்கு நோயையோ அல்லது ஏதாவது ஒரு தொந்தரவு ஆப்ரேஷன்களையோ ஒரு ஒரு பிரச்சனைகளை கொடுக்காம மட்டும் போறதில்லை. பெரும்பாலும் கடகராசி கடகலக்கணங்களுக்கு வயிறு, கண்ணு, இருதயம் சார்ந்த தொந்தரவுகள், மஞ்சள் காமாலை இப்படிப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே கூட கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி அது ஏழாம் அதிபதியே எட்டாம் அதிபதியா இருக்கிறதுனால மனைவிகிட்ட இவங்க எதிர்பார்த்த மனைவி கிடைக்க மாட்டாங்க. பொதுவாக வந்து வாழ்க்கை துணைவர் கணவனோ மனைவியோ கொஞ்சம் இவங்க எதிர் ஜோடி பொருத்தம் இருக்காது, எதிர்பார்த்த மாதிரி இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும். அதை இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி தான் போயாக வேண்டிய நிலைமை இருக்கும். இல்லைன்னா கடக லக்கணம் கடகராசி, கடக லக்கணத்தில் பிறந்தவர் யாரு? நம்மளுடைய கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள். அவருடைய லைஃப் மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதனால எப்பவுமே அதனால தான் பாருங்க, ஆறாம் இடம் குருவின் வீடாக இருந்ததுனால தான் அவர் மஞ்சள் துண்டு போட்டுக்கிட்டார். அதே மாதிரி பாருங்க, எட்டாம் இடம் சனியின் வீடு, ஆயில கொடுத்தது. ஆனால் சர்ஜரி ஒரு கண்ணே இல்லை, ஒரு கண்ணை சர்ஜரி பண்ணி எடுத்துட்டாங்க. அந்த மாதிரி அவருக்கு ஒரு அமைப்பு. அதே மாதிரி பாருங்க, பன்னெண்டாம் இடம் என்பது இதை பொறுத்த வரைக்கும் பொதுவாக மிதுன வீடு. அப்போ மிதுனம்ங்கிறது இரட்டைப்படை வீடு, பன்னெண்டாம் இடம். அப்போ செலவு வந்தாலும் ரெண்டு ரெண்டு செலவாக வரும், ஒரு செலவு இல்லை ரெண்டு செலவு. கலைஞர் கருணாநிதி ஐயாவுக்கே கண் ஆப்ரேஷன் ரெண்டு தடவை நடந்துச்சு. ரெண்டாவது தடவை கண்ணையே எடுக்க வேண்டிய அளவுக்கு ஆகிப்போச்சு. அதனால ரெண்டு ஆப்ரேஷன், அதாவது ஒரு செலவு வந்தால் ரெட்டை செலவாகும், ஒரு செலவோடு போகாது. இதோட முடிஞ்சு போச்சுன்னு நம்ம நினைக்க முடியாது. இன்னொரு செலவு ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும் இந்த கடக லக்கணத்துக்கும் கடக ராசிக்காரங்களுக்கும். சரி சார், இப்படியெல்லாம் இருக்கு, இதுல இருந்து நாங்க மீள்றதுக்கு எங்களுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்குறீங்களா? இருக்கு நண்பர்களே. நீங்க கடக ராசியிலே புனர்பூசத்திலே பிறந்திருந்தால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், குபேர யோகத்தை அடைய வழிபட வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். நீங்கள் வழிபட்டு பாருங்கள் நண்பர்களே, வருடம் ஒரு முறை சென்று வாருங்கள். மிக பெரும் வெற்றிகளை, குபேர யோகத்தை அந்த ஐயப்பன் உங்களுக்கு வழங்கி கொண்டே இருப்பார் நண்பர்களே. அது மட்டுமல்ல, நீங்கள் கடக ராசியிலே பூச நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். பூச நட்சத்திரத்திலே பிறந்திருந்தால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. நீங்கள் திரு இது ஸ்ரீரங்கத்திலே ஸ்ரீரங்கநாதருக்கு பின்னால் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை நீங்கள் பொதுவாகவே மகாலட்சுமி எங்கு வணங்கினாலும் வெற்றிதான். ஆனால் அங்க இருக்கக்கூடிய மகாலட்சுமி மிகச் சிறப்பு. அங்கு வணங்க வணங்க பொதுவாகவே தாயார் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயாரை நீங்கள் வணங்க வணங்க மிக பெரும் வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். அதிலும் குறிப்பாக இந்த அஸ்த இந்த அஸ்த நட்சத்திரத்தன்று மகாலட்சுமி வழிபாடு செய்பவர்கள் மிக பெரும் குபேர யோகங்களை அடைந்தே தீருவார்கள். அதற்கடுத்து ஆயில்ய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தவரா, உங்களுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்றால் நண்பர்களே, பொதுவா புலிதான் சித்திரை நட்சத்திரத்தினுடைய சின்னம். இப்ப கன்னியில் இருக்கக்கூடிய அந்த புலிக்கு கன்னி ராசியிலே இருக்கக்கூடிய அந்த சித்திரை நட்சத்திரத்தன்று சித்திரை நட்சத்திரத்தன்று நீங்கள் சிவபெருமானை வணங்க மிக பெரும் வெற்றிகள் கிடைக்கும். அது ஓமாம்புலியூர் சென்று வணங்கினீர்கள் என்றால் இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசியிலே பிறந்து ஆயில்ய நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஓமாம்புலியூர் சென்று வணங்க மிக பெரும் வெற்றிகள் கிடைத்து கொண்டே இருக்கும் நண்பர்களே. பொதுவாகவே இந்த கடகராசி அல்லது கடக லக்கணத்திலே பிறந்து விட்டால் நீங்கள் கடக பொதுவாக ஒரு வழிபாடு குபேர யோகத்தை இயக்குவதற்கு வழிபாடு கேட்டீர்களானால் கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பகவதி அம்பாளை வணங்கி விட்டீர்கள் என்றால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றிதான் நண்பர்களே. அதே போல் கடகராசி கடக லக்கண வீட்டிலே கடகம், துலாம், மகரம், மேசம், தனுசு ஆகிய ராசி லக்கணங்கள் இருக்கும் நண்பர்களே. உங்கள் வெற்றி மேல் வெற்றி பெற என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி. பல பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளை மிக எளிமையாக குபேந்திர யோகம் என்கின்ற அற்புதமான குபேர யோகத்தை பற்றி இதுவரை உங்களுக்கு நாம் மிகச் சிறப்பாக தெல்ல தெளிவாக விளக்கியிருந்தோம். நான் என்னுடைய அப்பாயின்மெண்ட் உங்களுக்கு தேவைப்பட்டால், நீங்கள் ஜாதக ஆலோசனை பெறுவதற்கு நீங்கள் என்னிடம் விருப்பப்பட்டால் என்னுடைய நம்பரான nine eight four two seven three seven eight double zero, அதாவது தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு எட்நூறு என்கின்ற எண்ணிற்கு நீங்கள் ஃபோன் செய்து உங்கள் அப்பாயின்மெண்ட்டுகளை ஃபிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். அதாவது உங்களுடைய முன்பதிவை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுபோல நாங்கள் வந்து நேரடியாகவும் ஜோதிடம் பார்க்கிறோம், ஆன்லைனிலும் ஜோதிடம் பார்க்கிறோம். எப்படி எப்படிப்பட்ட முறையிலும் நீங்கள் அப்பாயின்மெண்ட் பெறலாம். இது மட்டுமல்ல, நம்முடைய வகுப்புகள் ஆண்டவர் ஆஸ்ட்ரோ சயின்ஸ், அதாவது ஜோதிட சித்தன் என்கின்ற குழு, ஜோதிட சித்தன் என்கின்ற யூடியூப் சேனல், இவைகளிலே நாம் வகுப்பு எடுத்துக்கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட பல பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் நமது நமது வகுப்பிலே படித்து கொண்டிருக்கிறார்கள். ஜோதிடம் சம்பந்தமான எந்த வகையான உங்களுக்கு பலன் எடுக்க முடியவில்லையா, பரிகாரம் எடுக்க முடியவில்லையா, திசா புத்தி பத்தி தெரியவில்லையா, அல்லது என்ன ஜோதிடம் முழுக்க கத்துக்கணுமா, நீங்க தாராளமா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு பேக்கேஜ் இருக்குது, அதை அப்படியே உங்களுக்கு கொடுக்குறோம். எங்க வகுப்பை நீங்க ஒரு வகுப்பு வாங்கி படிச்சு பார்த்தீங்கன்னாலும், ஒரு வகுப்பு நீங்க வீடியோ கேட்டீங்கன்னாலும், ஒரு வகுப்பு நீங்க ஆடியோவில் கேட்டீங்கன்னாலும், நீங்க அந்த ஜோதிடத்துல உங்களுக்கே பூரா மிகச்சரியா வந்து அப்படியே புல்லரிச்சு போற அளவுக்கு ஒவ்வொரு வகுப்பும் இருக்கும். கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் நம்ம உலகம் முழுக்க உருவாக்கி இருக்கோம். அப்படி ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்குன்னாலும் என்னுடைய இந்த நம்பரான nine eight four two seven three seven eight double ஜீரோவுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு உடனே நாங்கள் பதில் கொடுப்போம். நன்றி நண்பர்களே. உங்கள் ஈரோடு டிஆர் கோபு ஐயா.